இன்னைக்கு ஆச்சி சமையலில் நம்ம பார்க்க போகிறது கேப்பக்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை லஞ்சுக்கு கூட எடுத்துக்கலாம். கேப்பக்கஞ்சி உடம்புல இருக்க சூடெல்லாம் குறைச்சி பாடி வந்து கூலாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் மூணு ஸ்பூன் போல் கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். இதில் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு கட்டியே இல்லாமல் கரைச்சி விட்டுறலாம். பேனில் மூணு டம்ளர் போல் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கேழ்வரகு மாவு சேர்த்துடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் கலந்து விட்டுறலாம். சேர்த்துருக்க மாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா வெந்து வரட்டும். நம்ம சேர்த்துருந்த ராகி மாவு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா கொதிச்சு வெந்து வந்துருச்சு. நல்லா அந்த மாதிரி கண்ணாடி பதமாக இருக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஸ்பைசி மோர் ரெடி பண்ணிடலாம். ஜாரில் ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் போல் கொத்தமல்லி, ரெண்டு டம்ளர் போல் மோர் சேர்த்துடலாம். இதை நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். மோர் அரைச்சி வடிகட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க கேப்ப கஞ்சியோட கலந்துடலாம். இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கஞ்சி ஈஸியாக செஞ்சிடலாம். இது கூட சப்ஜா வந்து ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட கேப்பக்கஞ்சி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.